இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். சொல்லுவோம், இன்னும் இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். சொல்லுவோம், இந்த வார்த்தையை அறிக்கை செய்வோம். இன்னும் துதிப்பேன். முடிந்தவர்கள் எல்லாம் எழுந்து நின்று கர்த்தருடைய வார்த்தைக்கு முன்பாக எல்லாரும் எழுந்து நின்று ஹalleluya.
இன்னும் போற்றுவேன், ஆராதிப்பேன்.
நீரே போதும் அப்பா. இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். எல்லாரும் வாயில் அறிக்கை செய்வோம். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். மீண்டும் சொல்லுவோம், இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். எத்தனை பலவீனங்கள் வந்தாலும் இன்னும் துதிப்பேன். மரணமே வந்தாலும், பசியாயிருந்தாலும், பட்டினியாயிருந்தாலும், நிர்வாணமாயிருந்தாலும் சொல்லுவோம், இன்னும் அவருடைய நாமத்தை உயர்த்துகிற இடத்துல நான் வந்து வாசம் பண்ணுவேன் என்று சொன்னவர். இந்த மைதானத்தில் கர்த்தருடைய ஆவியானவருடைய அசைவாடுதல். இன்னும் தூதி ஓஷேதனா துனமோதனா. அப்பா, உம்முடைய அன்புக்கு, உம்முடைய அன்புக்கு சொல்லுவோம், இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். அறிக்கை செய்வோம். இன்னும் தூ அவர் உயிரோடு இருக்கிறபடினால அவரை இன்னும் நான் துதிப்பேன்.
நான் ஆராதிக்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறேன். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மையா. ஏதோ மரித்து கல்லறையில் அடக்கம் பண்ணினவரை அல்ல, சிலுவையில் மரித்து மூன்றாவது நாள் கல்லறையை எனக்காக திறந்து வெளியே வந்து அவரை நான் ஆராதிக்கும்படியாய் கர்த்தர் எனக்கு ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறாரே. ஓ, இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆரா. ஒரு தேவ பிரசன்னத்தோடு இன்னைக்கு ஜீவனோடு நம்ம வைத்திருக்கிறார். இன்னும் துதிப்பேன். உம்முடைய வார்த்தையை கொண்டு இன்னும் எங்கள் ஆத்துமாவை உயிர்ப்பிப்பீராக. மரித்து கிடக்கிற சடலங்களுக்கு ஒரு வார்த்தை போதும் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. கல்லறைக்குள்ளாக அடைப்பட்டு கிடந்த நான்கு நாளாய் இருந்த லாசருக்கு ஒரு வார்த்தை போதும், இயேசுவின் நாமத்தினால வெளியே வா என்று சொன்னபோது கல்லறையில் அகப்பட்டு கொண்டு இருந்த மனிதன் உயிரோடு வெளியே வந்தது போல, ஓ சில மரித்து கிடக்கிற சில ஓ ரீமான ஹத்த ரமோ சக்க துரமோதனா, சிலருடைய வாழ்க்கையில மரித்து கிடக்கிற சில காரியத்தை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், ஓ வெளியே வா, உயிர் உயிர் உண்டாகிறது. சிலருடைய வாழ்க்கையில சில காரியத்தின் மேல கர்த்தர் உயிர் பீச்ச ஓ உயிர் மீச்சை உண்டு பண்ணுகிறார், உயிர் மீச்சை உண்டு பண்ணுகிறார். கொஞ்ச நேரம் கர்த்தரை ஆராதனை செய்யுங்க. ஓ ரீமாமா ஷக்கா துரமோதனா, ஓ இன்னும் உங்களை நாங்கள் துதிப்போம் அப்பா, இன்னும் உங்களை நாங்கள் துதிப்போம் ஆண்டவரே. ஓ ரீமாமா, மரித்து கிடக்கிற லாசரை பார்க்காதீங்க, வெளியே உயிரோடு இருக்கிறவர் இன்னைக்கு இன்னைக்கு இன்னைக்கும் அவர் ஜீவனோடு இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் மரித்து கிடக்கிற காரியத்தை பார்க்காதீங்க, அது உயிர் தழுதல செய்கிற உயிர் தழுதலின் வல்லமை இப்பொழுது வெளிப்படுவதாக. எல்லாம் நல்ல கைகளை தட்டி ஒரு உயிர் தழுதலின் வல்லமை வெளிப்படுவதாக, ஒரு உயிர் தழுதலின் வல்லமை வெளிப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. அவை எங்களுக்குள்ளாக மரித்து கிடக்கிற சில ஓ சரீரங்களை கர்த்தர் இப்பொழுது உயிரடைய செய்கிறார். ஓ, இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன், இன்னும் துதிப்பேன். எனக்கு கடைசி நம்பிக்கை ஒண்ணு இருக்குதப்பா. உலகம் என்ன வேணா சொல்லலாம், எனக்கு ஒன்னே ஒண்ணு தெரியும், இன்னும் துதிப்பேன். ஓ ஏசப்பா. இன்னும் துதிப்பேன். கடைசியா எல்லா வாய்களும் திறக்கும். நாப்பா உங்களை மட்டும் நாங்க துதிக்க போகிற கடைசியா ஒரு விஷயம். இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை ஆராதிப்பேன். ஹல்லேலூயா. இந்த குடிக்கு வந்திருக்கிற இந்த குடிக்கு வந்திருக்கிற எல்லாரும் இரண்டு நிமிடம் கொஞ்ச நேரம் அந்நிய பாஷை வரங்களை உடையவர்கள் அந்நிய பாஷையில் ஒரு ரெண்டு நிமிடம் நம்ம செபிக்க போகிறோம். அந்நிய பாஷை வரங்க இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? ஒன்றும் இல்லை, இருக்கிற இடத்துல சோத்திரம் பண்ணுங்க. ஓ ஜீசஸ், எல்லாரும் சேர்ந்து வாய்களை திறங்குவோம். வாய்களை திறந்து கொஞ்சம் ரெண்டே ரெண்டு நிமிடம் மட்டும்தான். ஓ ரீமானா ஹத்த ரமோனா ஹந்த ரதனமோ ஷேகதனமோதனா. நல்லா விட்டு கொடுத்து பக்கத்தில் இருக்கிறவங்க காதுகளுக்கு கேட்கும் வண்ணமா சோத்திரம் பண்றவங்க நல்லா சோத்திரம் பண்ணுங்க. வாய்களை திறந்து ஓ ஹல்லேலூயா. அந்நிய பாஷை பேச வடமுடையவர்கள் அந்நிய பாஷை பேசுங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க காதுகளை கேட்க. ஓ ரீமாமா ஷக துரமானா ஹந்த ரதனமோனா ஒரேமானா துனமோ ஷக்க துரபோதனா ஹந்த ரதனமோதனா ஒரமாலா துரபோதனீதனா ஹந்த ரதனா தனா கரதரபோ ஷகதிகிரீதன போதனா ஓ ரீமானா ஹந்த ரதனா துனமோதனா ஹத்த ரதனமோதனா ஒரமாலா துனமோதனீதனா ஹந்த ரதனமோ ஷகதிகிரீதன போதனா. உங்கள் வாயிலை விரைவாய் திறப்பீர்களாக. உங்கள் வாயிலை கர்த்தர் நிரப்புவார். சிலர் சிலருடைய வாய்களில் கர்த்தருடைய அபிஷேகம் நிரப்பப்படும். உங்களுடைய இருதயத்தில் ஓ தேவ சமாதானம் ஆளுகை செய்யும். ஒரி மாமா ஷக தரமோனா. விட்டுறாதீங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஒரு சில வினாடிகள் மட்டும் நல்ல ஆவியானவருடைய ஒத்தாசையோடு வர்றாமா ஷக்க துரமௌதனா ஒரமா நமனா துரமௌதனா ஹந்த ரதனமோ. மோசேயோடு அக்னி ஜுவாலையிலிருந்து பேசிய கர்த்தர் இப்பொழுது அவர் வார்த்தை வெளிப்படும். இப்பொழுதே வார்த்தை வெளிப்படும். பயப்படாதே, பயப்படாதே. நீங்கள் எந்த பயத்தோடு நீங்க வந்திருந்தாலும் பதறி போனவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன். ஒரு அம்மா ஷகதனமோதனா. உம்முடைய வார்த்தையினால் எங்களோடு கூட பேசுங்கப்பா. உம்முடைய வார்த்தையோடு எங்களோடு கூட பேசுங்க. உங்க வார்த்தை எங்களை உயிர்ப்பிக்கும் அப்பா. உம்முடைய வார்த்தைக்கு வல்லமை உண்டு. உம்முடைய வார்த்தைக்கு ஜீவன் உண்டு அப்பா.
அந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்க போகிறோம். எங்களோடு கூட இன்னைக்கு என்ன காரியம் நீங்க பேசுறோன்னு நீங்க விருப்பப்பட்டு இருக்கிறீங்களா? அந்த காரியத்தை நீங்க பேசுங்கப்பா, நீங்க பேசுங்க. மோசே சொல்கிறார், எனக்கு பேச தெரியாது, வேற யாராவது? இல்லை இல்லை, ஆண்டவர் பேசுவார். அவர் பேசுகிற தெய்வம். வந்து ஒவ்வொருவரோடும் கர்த்தர் பேசுங்கப்பா, அடியனோடு கூட பேசுங்க. ஒவ்வொருவரையும் கர்த்தர் பலப்படுத்தி அனுப்புங்க. வெளியேறப்பட்ட இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அப்படி எல்லாரும்.